முக்கிய செய்தி, அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெறும் என vijay அறிவித்திருக்கிறார். அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெறும் என vijay அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெறும் என vijay அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் இணைகிறார். லட்சுமணன், அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெறும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக மோகன், தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு தற்போது வருகின்ற 27ஆம் தேதி விக்கிரவாண்டி பகுதியில் நடைபெறும் என தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியின் தலைவர் vijay அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால், தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகப்படுத்திய நாள் முதல் நம் கழக தோழர்களின் எண்ணங்களுக்கும் ஏற்பவும் தமிழ்நாட்டு மக்களின் பேரன்புடன் பேராதரவுடன் நமது அரசியல் வெற்றிகரமாக களம் விரிவாந்து கொண்டே வருகிறது என்றும், கழக கொடியேற்ற விழாவின் போது நமது முதல் மாநில மாநாட்டு தேதியை அறிவிப்பதாக கூறியிருந்தோம். நமது மக்களின் பெரும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் தமிழக அரசியல் களத்தில் புதிய நம்பிக்கை விதைக்கக்கூடிய நமது கழகத்தின் கொள்கை தலைவர்கள் கொள்கைகள் மற்றும் கொள்கை சார்ந்த செயல் திட்டங்களை பிரகடனத்துடன் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு வருகின்ற அக்டோபர் 27ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வீசாலை கிராமத்தில் நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும், நமது வெற்றி கல்வி மாநாடு நம்மை வழிநடத்தப் போகும் கொள்கையும் நாம் அடைய போகும் இலக்கையும் முழுவதும் அரசியல் திருவிழாவிற்கு பெரும்பிழாவாகவும் கொண்டாடப்பட உள்ளது. தமிழக மக்களின் மனங்களை தீர்க்காவும் வெல்லும் நோக்கில் அமைய உள்ள மாநாட்டிற்காக ஆயத்த பணிகள் ஏற்கனவே நடைபெறுவதாகவும் அதற்கான களப்பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன என்பதையும் இந்த மூலம் பகிர்ந்து கொள்வதாகவும், இந்த மாநாட்டில் இருந்து வலிமையான அரசியல் பெரும் பாதையாக அமைப்போம் என்றும், இந்த நிலையில் நமது முதல் மாநில மாநாட்டை எல்லா வகையிலும் வெற்றிகரமாக நடத்துவதற்கான தமிழ்நாட்டு மண்ணைச் சேர்ந்த மகனாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவையும் ஆசைகளையும் உரிமையுடன் வேண்டுகிறேன் என்றும் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அறிக்கை மூலம் தற்போது இந்த மாநாட்டின் தேதியானது அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மாநாடு தேதியானது கடந்த 2 மாதங்களாகவே மாற்றமடைந்த நிலையில் தற்போது 27ஆம் தேதி இந்த மாநாடு நடைபெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக அதற்கான முன்னெச்சரிக்கை பணிகள் முழுவதுமே தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் தற்போது இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக கூட மதுரை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த மாநாடு நடத்துவதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் அப்பகுதியில் போதுமான இடவசதி, பல்வேறு இடையூறுகள் காரணமாக அந்த பகுதியில் மாநாடு நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் தோல்வியடைந்தது. அதன் தொடர்ச்சியாக தான் விக்கிரவாண்டி பகுதியில் தொடர்ந்து கடந்த ஒரு மாதங்களாகவே இந்த மாநாடு நடத்துவதற்கான தீவிர பணிகளானது நடைபெற்று வரும் நிலையில் தற்போதுதான் இந்த நடைபெறும் தேதியானது தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த மாநாட்டை பொறுத்தவரை காவல்துறை சார்பாக 55,000 நபர்கள் மட்டுமே பங்கேற்க வேண்டும் எனவும் இதுக்கு முன்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்டத்திலுமே 20 முதல் 30 வரை நபர்கள் மட்டுமே பங்கேற்கக்கூடிய வகையில் தான் இந்த மாநாடு தொடர்ந்து அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக இதில் எவ்வளவு மக்கள் எதிர்பார்ப்புகள் கூடிய பங்கேற்பார்கள் என்றும் கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மூலம் தெரிய வரும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக இதில் பங்கேற்கக்கூடிய நபர்களுக்கு முழுவதுமே அவர்களுக்கு டோக்கன் முறையில் வழங்கப்பட்டு அந்த டோக்கன் இருந்தால் மட்டுமே உள்ள அனுமதிக்கப்படுவார்கள் என்று இதற்கு முன்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக கூட பார்த்தோம் என்றால் இந்த மாநாட்டிற்காக அதாவது ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் மூலம்தான் பாதுகாப்பான முறையில் மக்களை கொண்டு செல்வதும் அவர்களை அழைத்து செல்வதும் முறையானது தொடர்ந்து நடைபெறும் எனவும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நிர்வாகிகள் சார்பாக தற்போது தகவல் தெரிவிக்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மோகன்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன். அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெறும் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். விக்கிரவாண்டி வி சாலை கிராமத்தில் அக்டோபர் 27ஆம் தேதி மாலை 4 மணியளவில் மாநாடு நடைபெறும் என vijay தெரிவித்திருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை, அடையப்போகும் இலக்கு ஆகியவை மாநாட்டில் அறிவிக்கப்படும் என vijay அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அக்டோபர் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் மாநாடு மூலம் வலிமையான அரசியல் பெரும்பாதையை அமைப்போம் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெறும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். விக்கிரவாண்டி வி சாலை கிராமத்தில் அக்டோபர் 27ஆம் தேதி மாலை 4 மணியளவில் மாநாடு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை, அடையப்போகும் இலக்கு ஆகியவை மாநாட்டில் அறிவிக்கப்படும் என vijay அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். அக்டோபர் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் மாநாடு மூலம் வலிமையான அரசியல் பெரும்பாதையை அமைப்போம் என vijay அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி மேலும் பல கருத்துக்களை வழங்குவதற்காக பத்திரிகையாளர் லட்சுமி இணைப்பில் இணைகிறார். லட்சுமி, இது பற்றிய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். விஜயனுடைய அரசியல் பாதை என்ன அப்படிங்கிறது இந்த மாநாட்டுல தெரியும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அவர் வந்து இந்த லைன்ஸ் ஆஃப் பெரியார் அப்படிதான் இருப்பாரு. அந்த திராவிடியன் ஐடியாலஜிஸை ஃபாலோ பண்ண போறாருன்றது இப்போ ஒரு பெரியாருடைய சமாதிக்கு போன பிறகு, அவருடைய பெரியாருடைய நினைவிடத்துக்கு போன பிறகு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். விஜயனுடைய அரசியல் வந்து இந்த திராவிடம் அதை சார்ந்து அதே இதுலதான் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஒருவேளை அக்டோபர் 27 அவருடைய ஐடியாலஜிக்கு என்ன, அவருடைய அரசியல் பாதை என்னவாக இருக்கும், எப்படி அவருடைய ஒருவேளை வெற்றி பெற்றால் அவருடைய மற்ற பாலிசிஸ் என்ன பாலிசிஸை ஃபாலோ பண்ண போறாங்க, மக்கள் நலன் சார்ந்து எப்படி சிந்திக்க போறார்கள், அப்படி போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன் நான்.
லட்சுமி, இது தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு. தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு இது எவ்வாறு இருக்கும் நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, இன்னும் வந்து விஜயனுடைய ஃபேன்ஸ் வந்து இன்னும் பெரிய அளவில் அவங்க வந்து அரசியல் மயப்படுத்தப்படலை. அவங்களுக்கான அந்த அரசியல் புரிதல் வந்து இன்னும் அதிகமாகணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக அவங்களுக்கு நிறைய பயிற்சி பட்டறைகள், பாசறைகள் எல்லாம் நடந்தது. இருந்தாலுமே அவங்க இன்னும் நிறைய பொலிட்டிக்கலா எக்யூப் ஆகணும். அதுக்கு போக போக அவங்களுடைய இந்த மாநாடுகள், அதுக்கடுத்து விஜயனுடைய சுற்றுப்பயணம், அப்படி ஏதாவது ஒரு வேளை அவங்க பிளான் பண்ணாங்க அப்படின்னா அதெல்லாம் அவங்களுக்கு விஜயனுடைய ரசிகர்களுக்கு அது அவங்களை அரசியல் மயப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். மேபி எல்லா ஆக்டர்ஸுமே வந்து சினிமாக்கு வரணும், சினிமால இருந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே எப்போதும் இருந்திருக்கு. இப்போ இவரும் அதே போலதான் ஒரு சாரி.
தமிழக வெற்றி கழகம் தொடங்கி குறுகிய காலத்துல நடைபெற மாநாடு இது. இதுல விஜய்க்கு என்ன மாதிரியான அரசியல் சவால்கள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இணைப்பில் வந்து தங்களின் கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி லட்சுமி. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெறும் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் இந்துமதி இணைப்பில் இணைகிறார். இந்துமதி, மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். தமிழக வெற்றி கழகத்தின் கொடியேற்ற விழாவின் போது முதல் மாநில மாநாட்டு தேதியை அறிவிப்போம் என்று கூறியிருந்த நிலையில் அக்கட்சியிலிருந்து இன்றைக்கு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு வருகின்ற அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வி சாலை கிராமத்தில் நடைபெற உள்ளது என்பதை தெரிவித்திருக்கின்றனர். இந்த வெற்றி கொள்கை மாநாடு அவர்களை வழிநடத்த போகும் கொள்கைகளையும் அடைய போகும் இலக்குகளையும் முழங்கும் ஒரு அரசியல் திருவிழாவாக கொண்டாடப்படும் எனவும் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் தமிழக மக்களின் மனங்களை தீர்க்கமாக வெல்லும் நோக்கில் அமைய உள்ள இந்த மாநாட்டிற்காக ஆயத்த பணிகளை ஏற்கனவே நடந்து வரும் நிலையில் அதற்கான களப்பணிகளும் தொடங்கப்பட உள்ளன என்பதையும் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த மாநாட்டில் இருந்து வலிமையான ஒரு அரசியல் பெரும்பாதையை அமைப்போம் எனவும் கட்சியின் தலைவர் vijay அவர்கள் இந்த அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி இந்துமதி. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெறவிருக்கும் நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். மேலும் இது பற்றிய கருத்துக்களை பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைப்பில் இணைகிறார். பிரியன், வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக, அதாவது ஏற்கனவே அவங்க செப்டம்பர் 23 அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் பர்மிஷன் கிடைக்கிறதுல கொஞ்சம் லேட்டானதுனால ஒரு குறுகிய காலத்தில் ஏற்பாடுகள் செய்ய முடியாதுன்னு வேற ஒரு டேட்டுக்கு போயிருக்காங்க. இந்த மாநாடு முக்கியமாக அவர்கள் ரசிகர்களால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மாநாடு. ஏன்னா இந்த மாநாட்டில் வந்து அவருடைய கொள்கை பிரகடனங்கள்லாம் சொல்ல வேண்டிய ஒரு மாநாடா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம ஏற்கனவே சில விஷயங்கள்ல கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஒரு மாநில கட்சியாக ஒரு கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆளுகின்ற திமுகவுக்கு எதிரான ஒரு களப்பணி ஆற்றுகின்ற ஒரு கட்சியாகத்தான் அது தமிழக அரசியலில் வலம் வரப்போகிறது என்பது நமக்கு தெரிய வருகிறது. ஏன்னா அவர்கள் ஈவேரா பெரியாருக்கு மரியாதை செலுத்துவதன் மூலமாக ஒரு திராவிட அரசியலின் ஒரு கூறாக கூட தமிழக வெற்றி கழகம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே அவர் சொல்லியிருக்காரு, பெரியார், காமராஜர், அம்பேத்கர் ஆகியோரை படியுங்கள்னு அவங்க ரசிகர்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீட் எக்ஸாம்லாம் நடத்தக்கூடாது, கல்வி வந்து மாநில பட்டியலில் இருக்கணும் போன்ற பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சூழல்ல வந்து வேறு பல விஷயங்கள்ல தன்னுடைய கோட்பாடுகள், கொள்கைகள்லாம் அறிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. கொடியை பத்தின தெளிவான விளக்கத்தை மாவட்ட மாநாட்டில் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை பத்தி அவர் என்ன விளக்கம் சொல்ல போறாரு, யானையை வந்து கொடியில போட்டதோட காரணம் என்ன போன்ற விஷயங்கள் என்ன சொல்லுவாரு, அந்த பூவை பற்றிய விஷயங்கள்ல என்ன சொல்ல போறாரு, என்ன நோக்கத்துல அந்த கொடி வடிவமைப்பு வடி அமைச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்ல போறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய எதிர்பார்ப்புகளை வந்து இந்திய அரசியலுக்கு ஏற்படுத்தியிருக்க ஒரு மாநாடு தமிழக அரசியலையும் பல எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. என்ன மாதிரியான ஒரு அரசியலை கையெடுக்கப்படுறாரு, அவர் திமுகவுக்கு எதிரான அரசியலை எடுப்பார் என்பது தெரிஞ்ச விஷயம். மற்ற கட்சிகளை பொறுத்த மட்டும் அவரது பார்வை எப்படி இருக்கிறது, குறிப்பாக மத்திய பாஜகவை பற்றி அவரது பார்வை எப்படி இருக்கிறது, பல்வேறு பிரச்சனைகள், ஒரே நாடு ஒரே தேர்தல், அல்லது வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு, அல்லது வந்து வக்ஃப் போர்டு பில்லு போன்ற பல விஷயங்கள், ஜாதி வாரி கணக்கெடுப்பு, பல விஷயங்கள்ல வந்து அவர் வந்து தமிழக அரசியலின் போக்கை மாற்றுகின்ற பல விஷயங்கள், தமிழக அரசியலில் ஆதரவை கொண்டு வருகிற பல விஷயங்கள், மத்திய அரசு கொள்கையா இருந்தால் கூட தமிழக அரசு தமிழ்நாட்டில் பாதிப்பு ஏற்படுத்துகிற பல விஷயங்கள், இதெல்லாம் பற்றி பலவிதமான கருத்துக்களை வந்து விஜய் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். மாநாட்டில் வந்து என்ன மாதிரி கட் அவுட் வைக்க போறார், முன்னாடி தலைவர்கள் கட் அவுட், அதன் மூலமா அவர் சொல்ல போற செய்தியை, ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த மாநாடு வந்து அவருடைய தெளிவான ஒரு அரசியல் பாதையை காட்டுகின்ற ஒரு மாநாடாக இருக்க வேண்டும் என்பது என் கருத்து.
இணைப்பில் வந்து தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி பிரியன் சார். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெறும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். விக்கிரவாண்டி வி சாலை கிராமத்தில் உள்ள அக்டோபர் 27ஆம் தேதி மாலை 4 மணியளவில் மாநாடு நடைபெறும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை, அடையப்போகும் இலக்கு ஆகியவை மாநாட்டில் அறிவிக்கப்படும் என அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார்.
அற்புதம்.